இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ளான்ட் சிகிச்சைனா பயம், ஏன்னா வலிக்குமோன்ற பயம் தான் அதிகமாக இருக்குது.
ம் ம் ஆமாம். ம்
அந்த வலி அப்படின்ற பயத்தினாலே அவங்க இந்த சிகிச்சையை ரொம்ப தள்ளி போடுறாங்க, இல்லை பண்ணாமே இருந்துடுறாங்க.
ம்
இப்போ வலிக்குதுன்னு பயப்படுற எல்லாருக்குமே நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ம் இதில் வலியோ இதுவோ எதுவுமே கிடையாதுமா. என் கூட இருக்க ஸ்டாஃப்ஸுங்க, டாக்டர்ஸு, நர்ஸுங்கெல்லாம் வந்து அருமையாக எனக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. எந்த வித வலியும் இல்லை. தைரியமாக முன்னிருந்து வந்து செஞ்சுக்கலாம். இதை நீங்கள் வச்சு இது மாதிரி இம்ப்ளான்ட் பண்ணி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லபடியாக சாப்பிட்லாம், நல்லா பேசலாம், நல்லபடியாக உங்களுக்கு அழகு வரும், மூஞ்சிக்கு அழகு வந்துடும். சிரித்தா உங்களுக்கு பழையபடி உங்கள் பழைய மூஞ்சியை நீங்கள் பார்க்கலாம். ம்
இப்போ இந்த சிகிச்சைக்கு அப்புறம் வீட்டில் உள்ளவங்க, உங்களோட நண்பர்கள், உறவினர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க?
ம் ம் எங்கள் உறவினருங்க பரவாயில்ல, நல்லபடியாக நீங்கள் பண்ணிட்டு வந்துட்டீங்க. நாங்கள் ரொம்ப பயந்தீங்க ஒரு வருஷமாக பல் செட்டு வச்சுக்கிட்டு. இப்போ வந்து இது வச்சவொடனே இப்போ உங்களுக்கு எப்படி இருக்க, நல்லா இருக்குமா? அது வச்சா என்னால் சாப்பிட முடியல, பேச முடியல, அடிக்கடி கைட்டி கைட்டி வச்சுருந்தோம் இல்லையா? இப்போ அதெல்லாம் அந்த தொந்தரவெல்லாம் இல்லை, எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.